Magaram, மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரிதான், அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமாக தொழில் சார்ந்த ஒரு முயற்சின்னு எடுத்துக்கோங்களேன். எதனால அப்படின்னா சனி பகவானுடன் வந்து தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சேர்க்கை பெறுகின்றார். சுக்கிர பகவான் உச்சத்தோட இருக்காருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் மிக நட்பான ஒரு கிரகமாக இருக்கிறதுனால சனி சுக்கிரன் சேர்க்கை மிக மிக சிறப்பு. இந்த டயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், அதை பெரிய லெவலில் வந்து பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கோம், இந்த டயத்தில் வேற ஒரு வீடு மாறலாமான்னு அந்த எண்ணங்கள் எல்லாமே வரும். தாராளமாக வந்து வேற ஒரு வீடு தாராளமாக மாறலாம். உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மூன்றாம் இடத்திலிருந்து சனி சுக்கிரன் இவருடைய பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதிகிறதுனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.